Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கரூர் சம்பவத்துல தவெக தலைவர் விஜய் நடந்து கொண்டது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கவில்லை என்று முதல்ல குற்றம் சாட்டப்பட்டது. அதுக்கு பின்னாடி 3 நாட்கள் கழித்து விஜய் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். ஆனா கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லப்பா அவருக்கு. இதிலும் சிஎம் சார் என்று அரசியல் ஆதாயம் தேடுகிறார் என்று இந்த வீடியோ அவருக்கே பேக் ஃபயர் ஆகிருச்சு. அடிமேல் அடியாக விழுந்து கொண்டிருக்கிறது தாவேக்காவுக்கு என்று அதன் தொண்டர்கள் வருத்தப்படுகிறார்கள். என்ன செய்யறது, பலியானது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 41 உயிர்களாச்சே. சரி, வீடியோ ரிலீஸ் ஒரு புறம் இருக்க கோர்ட்டுல நீதிபதிகளும் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு கட்சியா? இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கும் போது கட்சியோட தலைவர் ஓடிட்டாரே, விஜய்க்கு தலைமைத்துவ பண்பு இல்லை என்றெல்லாம் வெளுத்து வாங்கி விட்டார்கள். இதையெல்லாம் பட்னப்பாக்கம் வீட்டில் இருந்து கொண்டே டிவியில் பார்த்த விஜய் செம அப்செட்ல இருக்கிறாராம். போதா குறைக்கு போட்ட வழக்குகள்ல எல்லாம் பின்னடைவு வேறு. கரூர் சம்பவ விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரிய மனு தள்ளுபடியானது. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமாருக்கும் முன்ஜாமீன் கிடைக்கல. ஆதவ் அர்ஜுனா மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக என்ன செய்வதென்றே தெரியாமல் குழப்பத்திலும் பயத்திலும் மண்டையை பீத்துக் கொள்கிறாராம் விஜய். கோர்ட்ல போட்ட மனு இப்படி ஆயிருச்சே, நீதிபதி இப்படி காட்டமா பேசுறாரே, அடுத்து என்ன செய்வது என்று எப்போதும் போல புஸ்ஸி ஆனந்திடம் கேட்கலாம் என்று திரும்பி பார்த்தால் அவரும் அப்ஸ்காண்ட். விஜயை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் தான் பெரிதும் நம்புவாராம். எப்பவுமே அவரிடம் முதல் ஆலோசனை கேட்பாராம். அந்த புஸ்ஸி ஆனந்துக்கே இந்த நிலைமையா என்று நொந்து போயிருக்கிறாராம் விஜய். ஜான் ஆரோக்கியசாமி தான் மூத்த வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை கேட்கிறாராம். ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரை பாஸ்கெட் பால் சங்கத்துடைய ஆல் இந்தியா பிரசிடென்ட் அப்படிங்கிறதுனால ஜார்க்கண்ட் டோர்னமெண்ட்டுக்கு போயிருக்கிறாராம். இது ஏற்கனவே திட்டமிட்ட பயணம்தான். இங்கதான் பீதியை கிளப்பிட்டாங்க. ஆதவ் பாஜக தலைவர்களை சந்திக்க டெல்லிக்கு போயிருக்கிறாரு, அவரோட பாஜக ஆசாமி ஒருத்தரும் போயிருக்கிறாங்க அப்படிங்கிற பீதியை கிளப்பிட்டாங்க. இது பற்றி நாம் தீவிரமாக நம் சோர்ஸ் மூலம் விசாரிச்சப்ப ஆதவோட யார் யார் போனான்னு பார்த்தா அவருடைய PA Udhayakumar பயணம் செஞ்சிருக்கிறாரு. பாஜக நபர் என்று சொல்லக்கூடிய அவருடன் கூட பயணித்த டி மகேந்திரன் யாருன்னா ஆதவுடைய நண்பர், பிளஸ் பாஸ்கெட் பால் தமிழ்நாடு அசோசியேஷன்ல இருக்கிறவராம். அதுக்குள்ள என்னென்ன கதை கட்டி விட்டாங்க, அடேங்கப்பா, நானாவது பாஜக தலைவர்களை சந்திக்க போறதாவது என்று புலம்புகிறாராம் ஆதவ் ஒரு பக்கம். சரி, ஆதவோடவாவது பேசினாரா விஜய் என்றால் அதுவும் இல்லையாம். கோர்ட்டு விஷயம் கேள்விப்பட்டதும் விஜயை தொடர்பு கொள்ள முயன்றிருக்கிறார் ஆதவ். ஆனா ரூமை விட்டு விஜய் வெளியே வரவும் இல்லையாம், யாருடனும் பேசவும் இல்லையாம். அதன் பிறகு இன்னைக்கு காலையில தான் ஜான் கிட்ட கூறி ஆதவிடம் அவரை பேச சொல்லியிருக்கிறாரு விஜய். சுப்ரீம் கோர்ட்ல எதுவும் வழக்கு போடலாமா, இதோட அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம் அப்படின்னு டெல்லியில இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள், ஓய்வு பெற்ற நீதி அரசர்கள் கிட்ட கேட்க சொல்லு என்று ஜான் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிறகு ஜான் ஆதவ் கிட்ட பேசியிருக்கிறாரு. இது பற்றி விசாரிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்திலும் விடுமுறை முடிஞ்சு வேறு டிவிஷன் பெஞ்ச் மாறும், அப்போ சிபிஐ விசாரணைக்கு கேட்டா கிடைக்க வாய்ப்பிருக்கிறது என்று விஜய் தரப்புக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறதாம் ஒரு தரப்பு. ஆதவ் வழக்க பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் போனால் கண்டம்தான் என்கிறார்களாம். அவர் சாதாரண பதிவையா போட்டிருக்கிறாரு? நீதிபதியே கேட்டாரே, ஒரு சின்ன வார்த்தை கூட எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் தெரியுமா? இலங்கை நேபாளத்தில் வந்தது போல் ஜென்செட் புரட்சி வரணும் அப்படின்னு போட்டிருந்தாரு. அப்போ குடியரசுத் தலைவர் மாளிகை, பிரதமர் அலுவலகம் என சூறையாட வேண்டுமா எல்லாத்தையும்? இது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தாங்க இங்க புரட்சி, இங்க இருக்கக்கூடிய சதியை முறியடிக்கிறதுக்கு தாங்க புரட்சி அப்படின்னு ஆதவ் கூறுகிறார் என்று வைத்துக் கொண்டால் கூட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அப்படி கணக்கில் எடுத்துக்குவாங்களா? இது மாநில பிரச்சனை அப்படின்னு சுருக்கிடுவாங்களா? நீதிபதிகள் அப்படி பார்க்க மாட்டாங்களே. இது தேசிய அளவிலான ஒரு வார்த்தை தானே. எனவே இதில் அடக்கி வாசிப்பது தான் நல்லது. எதுவும் அவசரப்பட்டு சுப்ரீம் கோர்ட்டுல வழக்கு எதுவும் போயிடாதீங்க என்கிறதாம் மற்றொரு தரப்பு. அருண்ராஜ் மட்டும்தான் விஜயை பார்த்ததாக தகவல் வருகிறது. ஆனாலும் அவரும் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் முழிக்கிறாராம். சரி, விஜய் அண்ட் கோ கதை இப்படி இருக்க திடீரென்று ஏன் டெல்லி போயிருக்கிறார் அண்ணாமலை? ஹேமமாலினி எம்பி தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த 8 எம்பிக்கள் அடங்கிய குழு கரூர் சம்பவ இடத்தை பார்வையிட்டது. பாதிக்கப்பட்ட மக்களையும் அவர்கள் சந்தித்தார்கள். தற்போது அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒருவரான முன்னாள் மத்திய அமைச்சர், தற்போது எம்பியா இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர் கூட ஒரு அறிக்கை கேட்டிருக்கிறார் தமிழ்நாடு அரசிடம். முதலமைச்சருக்கும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். சரி, இந்த டீம் ஏன் உடனே வரணும்? மணிப்பூருக்கு போகல, ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் உடனடியா வந்திருக்கே குழு அப்படிங்கிறது தான் இங்க தமிழ்நாடு அரசியல் களத்துல பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனா இந்த டீமை வர வச்சதே அண்ணாமலை தானா? அதோட இல்லாம இந்த டீமுக்கும் விஜய்க்கும் ஒரு கனெக்ஷனையும் ஏற்படுத்த பார்த்திருக்கிறார் அண்ணாமலை. விஜய்க்கு போன் போட்டு இந்த குழுவையும் பேச வச்சிருக்கலாம்னு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனா விஜயோ போனை அட்டன் பண்ணவே இல்லையா. ஏற்கனவே அமித்ஷா போன் போட்டு கூட அட்டன் பண்ணாம அமைதியா இருந்தவர் விஜய். அப்போ அமித்ஷா போனையே ரிஜெக்ட் பண்ணியவர் அண்ணாமலை போனையா எடுக்க போறாரு என்கிறது அவருடைய தரப்பு. இதுல ரொம்ப கோபம் அடைஞ்சிட்டாராம் அண்ணாமலை. நான் மெனக்கெட்டு ஒரு குழுவை வர வச்சு இங்க அரசியல் பண்ணுனா அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரே விஜய் என்ற கோபமாம். விஜயுடைய நெருங்கிய நண்பர்கள் கூட விஜய்க்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறாங்க. இந்த சமயத்துல பாஜக தானா வந்து உதவுறேன்னு சொல்றாங்க, அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டா என்ன தவறு? அப்பதான் திமுக நெருக்கடி கொடுத்தா கூட நம்மளால தப்பிக்க முடியும்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வேண்டவே வேண்டாம், யாரும் பாஜக நபர்களோட எந்த கனெக்ஷனும் வச்சுக்காதீங்க, எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்காதீங்க என்று கராராக சொல்லிவிட்டாராம் விஜய். ஆக பாஜக எதிர்ப்பில், கொள்கை எதிரி எதிர்ப்பில் உடும்பு பிடியாகவே இருக்கிறார் விஜய் என்கிறது தகவல். அப்போ இங்க பேசுறாங்களே விஜய்க்கும் பாஜகவுக்கும் பேச்சுவார்த்தை நடக்கிறதா அப்படின்னா இதெல்லாம் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ற வேலை அப்படிங்கிறது நமக்கு வரும் தகவல்கள். ஆக மொத்தத்தில் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா என்ற நிலையில் இருக்கிறாராம் விஜய். சட்டி சுட்டதடா கை விட்டதடா என்ற விரக்தியில் இருக்கிறதாம் விஜய் டீம். அடுத்து என்ன, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.